ஒத்த பார்வ முத்தம் தந்து உசுருக்குள்ள எச்சப்பட்டது எத்தனையோ பொண்ண பார்த்த எவ்வளவோ கண்ண பார்த்த சித்தாரி கண்ணு பட்டு செத்த நேரம் செத்து போனதே நானு ஓசிக்கா மாநில தலைவருங்க எது ஓசியா

ஆம்பளையா இருந்தா போதும் நம்ம கிட்ட சரக்கு இருக்கு மிடுக்கு இருக்கு காசு உள்ளவளை கட்டு ஏன்னு கேட்டானு வெய்யி கடவுளா இருந்தாலும் வெட்டு இனிமே இப்படி செய்யறவன் எவன்டா அவனுக்கு கல்லானா எவன்டா